ஸ்ரீமதே ராமானுஜாய. பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீள்வாசல் மின்வட்டச் சுடராழி வேங்கடகோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவே நாவேனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்போ அந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு நிறையா பெற்றோர்களினுடைய கனவு, அதே மாதிரி மாணவர்களினுடைய கனவு என்னவா இருக்குன்னா, இந்த மருத்துவத்துக்குண்டான நீட் தேர்வுல நல்ல தேர்ச்சி பெறணும். அதாவது அந்த நீட் போட்டி தேர்வுல நல்ல தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் வாங்கி எம்பிபிஎஸ் சீட் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படிங்கிறது நிறையா பெற்றோர்களினுடைய கனவா இருக்கு, மாணவர்களினுடைய கனவாகவும் நிறையா இருக்கு இந்த காலகட்டத்துல. அப்ப அதுக்கு பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளை நிறைய பயிற்சி மையத்துக்கு கொண்டு போய் அனுப்புறாங்க. அதே நேரத்துல நிறைய எஃபர்ட் வந்து நிறைய போடுறாங்க. மாணவர்கள் மட்டும் இல்லாம பெற்றோர்களும் நிறைய எஃபர்ட் போடுறாங்க. கூடவே உட்கார்ந்து, அதாவது தன்னுடைய குழந்தைகளை நல்லா சொல்லி கொடுக்கறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்றது, அந்த ட்ரைனிங் சென்டருக்கு கொண்டு போய் விடுறது வர்றது, இது மாதிரி நிறைய வந்து எஃபர்ட் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த நீட் போட்டி தேர்வு நடக்கக்கூடிய காலகட்டம், அதாவது இப்போ ஒரு பையனுக்கு வந்து பதினெட்டு பத்தொம்போது வயசு ஆகுதுன்னா அப்பதான் அந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு இந்த நீட் தேர்வுக்கு வந்து பங்கு பெறுவார். அப்ப அந்த கால சூழல் வந்து இந்த நீட் தேர்வுல தேர்ச்சி பெறுற அளவுக்கு ஜாதக கட்டங்கள் வந்து வலிமையா இருக்கா, அது மட்டும் இல்லாம அந்த விதி குடுப்பனை, ஜாதகத்துல இருக்கக்கூடியதான அந்த விதி குடுப்பனை, கிரகங்களினுடைய வலிமை வந்து எவ்வாறு இருக்கு, இந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய வந்து எஃபர்ட் போடுறோம், அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாகவும் நம்ம நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்றோம் இதுல. அப்ப ஒரு வருஷம் நமக்கு அந்த விஷயம் நம்ம நினைச்சபடி நடக்கல, அடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் நடக்குது அப்படின்னா, அந்த ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா பொருளாதார செலவுகள் வந்து நமக்கு நிறைய ஏற்படும். அப்ப அதுக்கு ஜாதகத்தை நம்ம தெளிவா பார்த்து இப்ப நடக்கக்கூடிய கால சூழல் என்ன, முக்கியமா அதுக்கு கிரகங்களினுடைய வலிமை வந்து எவ்வாறு இருக்கு, இதை வந்து பார்த்துட்டு ஒரு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அதுல சக்சஸ் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த நீட் போட்டி தேர்வுக்கு கிரகங்களினுடைய வலிமை எவ்வாறு இருக்கணும், எந்த கிரகம் எப்படி இருக்கணும், எந்த வீடு அல்லது எந்த பாவம் வந்து எவ்வாறு இருக்கணும், அதை பத்தியான ஒரு சின்ன பதிவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த போட்டி தேர்வு எந்த போட்டி தேர்வா வேணா இருக்கட்டும்ங்க, எந்த போட்டி தேர்வு வேணா இருக்கட்டும், நீட்டுன்னு கிடையாது, எந்த போட்டி தேர்வு வேணா இருக்கட்டும், அதுக்கு முக்கியமா நம்ம எடுத்துக்கொண்டு பார்க்கக்கூடிய வீடு அல்லது பாவம் எதுன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறதா முக்கியமா பார்க்கணும். ஏன்னா அந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறதா போட்டி அப்படின்னு அர்த்தம். போட்டி அப்படிங்கிறது ஆறாம் பாவம். அந்த போட்டியில தனித்துவமாக நிக்கிறது அப்படிங்கிறது அந்த ஆறாம் வீடு அல்லது ஆறாம் பாவம். அப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வீடுகள் அப்படிங்கிறது பத்தாம் வீடை நம்ம வந்து எடுக்கலாம். ஆறாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ண வீ கூடிய வீடுகள் அப்படிங்கிறது பத்தாம் வீடு, பத்தாம் பாவம். ஏன்னா அது திரிகோண வீடு அமையுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பதினோராம் வீடு அப்படிங்கிறது ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஒருத்தர் வந்து சார் நான் இந்த போட்டியில வந்து பங்கு பெறேன், இதெல்லாம் நான் என்னுடைய ஆசை என்னன்னா நான் நிறைய வந்து மதிப்பெண் வாங்கணும், எனக்கு அந்த சீட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பதினோராம் பாவம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம், ஆறாம் பாவம் அப்படிங்கிறது போட்டி போட்டி போட்டு வெற்றி அடையக்கூடியதான ஒரு ஸ்தானம், பதினோராம் பாவம் அப்படிங்கிறது தன்னுடைய ஆசை வெற்றி அடையக்கூடியதான ஒரு ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ரெண்டுமே சேர்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல ஜாதகருக்கு அந்த போட்டி தேர்வுல வெற்றி கிட்டும் அப்படின்னு. அப்ப ஒரு போட்டி தேர்வு அப்படின்னா அந்த ஆறாம் வீடை நம்ம நிச்சயமா பார்க்கணும். அதனுடைய வலிமை வந்து எவ்வாறு இருக்கு, அதாவது ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணுதா, அந்த போட்டி தேர்வுக்கு ஜாதகருக்கு நல்லா வந்து வலிமையா சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமா ஒவ்வொரு போட்டி தேர்வுக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம் இருக்கு. ஒவ்வொரு கிரகம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப முக்கியமா இந்த மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மருத்துவத்துக்கு பிரதான கிரகமே சூரியன் தாங்க ஆக்சுவலா. அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அவர் வந்து மருத்துவர் ஆகக்கூடிய தகுதி வந்து ஹண்ட்ரட் சதவீதம் இருக்கும். அதுலயும் குறிப்பா இந்த சூரியன் அப்படிங்கிறது லக்னத்தோட கனெக்ட் ஆயிட்டு ஆறு பத்தாம் பாவத்தோடையும் கனெக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அவர் மருத்துவ சம்பந்தமான தொழில், மருத்துவ சம்பந்தமான துறையில நிச்சயமா வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ரெண்டு விஷயம் நம்ம பார்த்தோம். முதல்ல போட்டி தேர்வுக்கு என்ன பார்க்கணும், அதுக்கடுத்து இந்த நீட் மருத்துவத்துக்கு உண்டான போட்டி தேர்வுக்கு எந்த கிரகம் வந்து வலிமையா இருக்கணும். அப்ப ஆறாம் பாவம் வலிமையா இருக்கணும். ரெண்டாவது கிரக ரீதியாக சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து வலிமையா இருந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்ப நான் சொன்ன இந்த விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கிறேங்க. இப்ப நான் சொல்லிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவுல புரியாது. இதே ஒரு எக்ஸாம்பிள் ஹாராஸ்கோப்போட நான் வந்து உங்களுக்கு விளக்குறேன். அப்படியே இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ உங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும். இது ஒரு பத்தொன்பது வயது ஆணினுடைய ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் வந்து வந்தாருங்க. அப்ப நடக்கக்கூடியதான தசா புத்தி பாருங்க, சுக்கிர தசையில கேது புத்தி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு. அப்ப சுக்கிர தசை கேது புத்தி, கேது புத்தி அப்படிங்கிறது இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் பத்தாம் பாவத்தை வந்து இயக்குது. அதாவது ரெண்டு மற்றும் பத்தாம் பாவத்தை இயக்குது. ரொம்ப நல்ல அமைப்பு தான். இந்த பத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புகழினுடைய உச்சி அப்படிங்கிற மாதிரி. அப்ப நிச்சயமா இந்த காலகட்டத்துல ஜாதகர் வந்து எது செஞ்சாலும் தன்னுடைய புகழினுடைய உச்சியில இருப்பாரு. கல்வி சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப சிறந்த ஜாதகம் அப்படின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சு. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் பாருங்க, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் பாருங்க, போட்டி தேர்வுக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கணும், நீட் மருத்துவத்துறைக்கு சூரியனை பார்க்கணும். இப்ப பாருங்க, சூரியனே ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. சூரியனே ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. சூரியன் பாருங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு. சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு. அது மட்டும் இல்லாம லக்னத்தினுடைய புத்திநாதனாக புதன் வர்றாரு. அவரும் சூரியனோட சாரத்துல இருக்காரு. அப்ப சூரியன் பாத்தீங்கன்னா நிறைய கிரகங்களுக்கு சாரம் கொடுத்துருக்காரு. அதாவது சூரியன் வந்து தன்னுடைய சொந்த சாரமா சூரியனுக்கே சாரம் கொடுத்திருக்காரு. அதுக்கடுத்து இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி வந்து சூரிய தசை அப்படிங்கிறனால சூரியன், அதாவது சந்திரன் வந்து சூரியனோட சாரத்துல இருக்காரு. அதே மாதிரி செவ்வாய் வந்து சூரியனோட சாரத்துல இருக்காரு. புதன் வந்து சூரியனோட சாரத்துல. இப்படி நிறைய கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கு. அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சூரியனுடைய வேலை செய்யறதுக்கு, சூரியன் சூரியனோட பணி செய்யறதுக்கு இத்தனை கிரகங்கள் வந்து தயாரா இருக்கு. அதாவது புதன், செவ்வாய், சந்திரன், சூரியனே தயாரா இருக்காரு. அப்ப இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப வந்து வலிமையான ஒரு கிரகம். அப்ப பாருங்க, கரெக்டா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்த நேரம் வந்து சுக்கிர தசையில கேது புத்தி, அந்த புத்தியே முடிய போகுது, அந்த திசையே முடிய போகுது. அதுக்கடுத்து சூரிய தசை. அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, சார் இது வந்து மருத்துவ மருத்துவத்துக்கு உண்டான சிறந்த ஜாதகம், தயவு பண்ணி இவரை வந்து அந்த நீட்டு போட்டி தேர்வை வந்து அட்டன் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா இவர் வந்து வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அடிச்சு சொன்னோம். இப்ப வந்த பெற்றோர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் நம்ம வந்தது கேள்வி கேட்க தோணுனது எல்லாமே அதுதான் சார், இந்த பையன் வந்து நான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதுக்கு இவருடைய ஜாதகம் வந்து நல்லா இருக்கா, சப்போர்ட் பண்ணுமா, அதான் சார் கேள்வி அப்படின்னாங்க. அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம நம்ம வந்து அதை கணிச்சு அதுக்குண்டான பதிலையும் சொல்லிட்டோம் ஆக்சுவலா. அப்ப நம்ம என்ன சொன்னோம்னா, தாராளமா இந்த பையன் வந்து மருத்துவருக்கு உண்டான போட்டித் தேர்வை எழுதலாம், அதுக்குண்டான வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்ணோட இந்த பையன் வந்து வருவார். ஏன் இந்த ஆறாம் பாவம் பாருங்க, பதினோராம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. பதினோராம் பாவம் அப்படிங்கிறது ஆசைய, தன்னுடைய ஆசை வெற்றி பெறுதல் அப்படிங்கிற மாதிரி. போட்டித் தேர்வில் வெற்றி ஆறாம் பாவத்தை குறிக்குது. சூரியன் நீட், அதாவது மருத்துவத்துக்கு உண்டான கிரகம், அதுவும் வெற்றி ஸ்தானத்தை குறிக்குது. பதினோராம் பாவம் அப்படிங்கிறது தன்னுடைய ஆசை நிறைவேறுதல் அப்படிங்கிற. அப்ப நிச்சயமாக இந்த பையன் வந்து நீட் தேர்வுல வெற்றி பெறுவாருமா, தைரியமா போங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னோம். அப்ப இந்த பையன் வந்து வந்த அதுக்கடுத்து வந்த அந்த நீட்டு தேர்வுல வந்து எழுதினாரு. நல்ல மதிப்பெண்ணோட இன்னைக்கு எம்பிபிஎஸ் வந்து அவருக்கு வந்து சீட் கிடைச்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாம அரசு கல்லூரியிலே இவருக்கு வந்து சீட் கிடைச்சிருச்சு. சென்னையில இருக்கக்கூடியதான கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில அரசு கல்லூரியிலே இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா சீட் கிடைச்சிருச்சு. அப்போ ஒரு ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு, ஒரு போட்டி தேர்வுக்கு எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிட அடிப்படையில அழகா நம்ம வந்து பார்த்து சொல்லிடலாங்க. இப்ப சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், சார் என் பையன் ஜாதகத்துல சூரியன் வந்து மேஷத்துல இருக்காரு சார், சூரியன் ரொம்ப உச்சமா இருக்காரு, அப்ப என் பையனை வந்து நான் அந்த நீட் தேர்வுக்கு வந்து பயிற்சி கொடுத்து எழுத வச்சா அவர் வந்து அதுல வெற்றி பெறுவாரா அப்படின்னா, இந்த உச்சம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு பலன் தான் மேடம் ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா அந்த சூரியன் அப்படிங்கிறது மேஷ ராசியில ஒரு மாசம் இருப்பாரு. அப்ப யாருக்கெல்லாம் அந்த ஒரு மாசம் வரையில அந்த குழந்தைகள் பிறந்திருக்கோ எல்லாருக்குமே சூரியன் வந்து மேஷத்துல உச்சமா தான் இருக்கும். அப்ப எல்லாருமே மருத்துவர் ஆயிட முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அடுத்து இன்னொரு கேள்வி என்ன வரும்னா, சார் எனக்கு வந்து என் பையன் ஜாதகத்துல சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்மத்துல இருக்காரு சார், சொந்த வீட்டிலே இருக்காரு, அது மட்டும் இல்லாம குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையா சூரியனை வந்து பாக்குறாரு, மேசத்தை வந்து பாக்குறாரு, இது சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியனை குரு வந்து அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப சூரியன் வந்து சொந்த வீட்டுல இருக்காரு, அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை வேற இருக்கு. அப்ப நிச்சயமா என் பையன் வந்து நீட் தேர்வு எழுதுனா வெற்றி தானே சார் பெறுவாரு அப்படின்னு அவங்களே ஒரு முடிவோட தான் நம்மகிட்ட வருவாங்க. இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆசையை வந்து நம்மகிட்ட சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஜாதகத்துல என்ன இருக்கு, கிரகம் வந்து எதுக்கு வழிகாட்டுது, அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரியான, நான் ஒரு உதாரண ஜாதகம் காட்டினேன் பாருங்க, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல தோல்விதான் சார் ஏற்படும். சரிங்களா? ஏன் அப்படின்னா குரு வந்து ஒரே ராசியில ஒரு வருஷம் வரையில இருப்பார், சூரியனும் அதே மாதிரிதான் ஒரே ராசியில ஒரு மாசம் வரையில் இருப்பார். அப்ப இதெல்லாம் வச்சு ஒரு பலன் எடுக்கிறது அப்படிங்கிறது தன்னுடைய ஆசையை தான் வெளிப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படுமே தவிர அந்த இடத்துல ஜோதிடம் பலன் இது வந்து சுத்தமா கிடையாது. ஆக்சுவலா தன்னுடைய விருப்பத்தை தான் சொல்றாங்க. குரு பார்வையா பாக்குறாரு, ஐயோ நல்லா இருக்கு ஜாதகம், நிச்சயமா பலிக்கும் அது இதுன்னு, இது வந்து பலனே கிடையாது ஆக்சுவலா. அப்ப எத்தனை பேருக்கு அப்படி இருக்கும்? அப்படி கிடையாது சார் ஆக்சுவலா. அப்ப ஒரு ஜாதகம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா பாவத்தினுடைய வலிமை எவ்வாறு இருக்கு, கிரகங்கள் வந்து எதை இயக்குது, நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, அதுதான் அந்த ஜாதகத்தினுடைய தனித்துவம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இதெல்லாம் நம்ம வச்சு பார்த்துதான் ஒருவரினுடைய பலன் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம நடப்பு தசா புத்தி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா, சூரிய திசையா இருக்கா, சூரியன் ஆறாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, பத்தாம் பாவத்துல இருக்கா, சூரியன் எவ்வாறு இயங்கிட்டு இருக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்துதான் அந்த போட்டி தேர்வுக்குண்டான வெற்றி தோல்வி அப்படிங்கிறத நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். இதெல்லாம் இல்லாம வெறும் வந்து பார்வை இருக்கு, ஆட்சி பெற்று இருக்காரு அப்படின்னு நம்ம போனோம்னு வச்சுக்கிறீங்களேன், நூத்துல ஒரு அஞ்சு சதவீதம் வேணா கிளிக் ஆகும். ஆனா அதுவும் அந்த ஜாதகம் வலிமையா இருக்க போய் தான் கிளிக் ஆகுது ஆக்சுவலா. நூத்துல ஒரு அஞ்சு சதவீதம் வேணா கிளிக் ஆகுமே தவிர மற்றது எல்லாமே கிட்டத்தட்ட ஃபெயிலியர் மாடல் தான் போகும். அப்ப நல்லா பாருங்க, உங்க ஜாதகத்தை டிகிரி வைஸா கணிங்க, கிரகத்தினுடைய வலிமையை பாருங்க, அதுக்கடுத்து ஒரு நல்ல ஒரு டிசைட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதுல நிறைய நீங்க வந்து மணி வந்து ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. அது மட்டும் இல்லாம இது உங்களுடைய குழந்தையினுடைய ஒரு ஃபியூச்சரா போயிட போயிடும். ஏன்னா ஒரு வருஷம் அவர் பயிற்சி எடுத்தாருன்னா அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது அந்த அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவருடைய பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி. அதனால அதை வந்து கவனமா செயல்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.